Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான நண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இது வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நண்டு குழம்புக்கு இப்போ ஒரு கிலோ நண்டு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளூ crab எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க அடுப்பில் பாத்திரம் வச்சிடலாம். ஆயில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு பெரிய வெங்காயமாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். நண்டு உங்களுக்கு நிறையா கொஞ்சம் கிரேவி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நண்டு வந்து கோல்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா பெப்பர் போட்டு நண்டு சாப்பிட்டா நல்லா கோல்டெல்லாம் வெளியே வந்துடும். நெஞ்சு சளி இருந்தால் கூட நண்டு சாப்பிட்டா நல்லது தான். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. மிளகு ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை தூள் பண்ணிடலாம். மிளகு ஜீரகம் பொடி பண்ணியாச்சு. இப்போ அதில் வந்து ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு அரை கப் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா தேங்காய் வந்து நல்லா ந அரைஞ்சிட்டும் தண்ணி போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த வெங்காயத்தில் பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற நல்ல பழுத்த ரெண்டு தக்காளி போடுங்க. அப்போ தான் அது நண்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்ல பழுத்த தக்காளியாக போடுங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள். இது நல்லா காரமாக இருக்கும், நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற நண்டை அதில் போட்டுடலாம். நல்லா நண்டில் மசாலா போகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நண்டுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகு வேறு போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் கம்மி வேணும்னா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகு கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு மிளகு அதிகமாக்கிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு நண்டு வேகிற அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அப்போ லைட்டாக தான் போட்டிருக்கேன் வெங்காயம் வதங்கிறதுக்காக. இப்போ கொஞ்சம் நண்டில் உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நண்டு வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை அதில் போட்டுடலாம். தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுட்டு இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் அதில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூப்பராக வாசனையாக இருக்குது. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக நல்லா வாசனையாக நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் நண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நண்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.